எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. தளபதி விஜய் அவர்கள், தமிழக வெற்றி கழகம் தலைவரான விஜய் அவர் என்ன கூறியிருக்கிறார் என்றால், நீட் தேர்வு என்பது மாநிலத்துக்கு உரிமைக்கு எதிரானது என்று சொல்கிறார். ஏழை எளிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்கள், த தந்தை தாய் இழந்த மாணவர்கள், குடிசை வீட்டில் இருக்கும் மாணவர்கள் எல்லாம் நீட் தேர்வு படித்து வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். அவர்கள் உழைப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, படிப்புக்கேற்ற வேலைவாய்ப்பு அமைய வேண்டும். அதுக்கு அவர் மாநில கல்வி முறையை தான் நாம் பின்பற்ற வேண்டும். தேசிய அளவிலும் என்டி என்டிபிஆர்டி அந்த போன்ற கல்விகளை ஏற்க முடியாது. மாணவர்களுக்கு பொருளாதாரத்தில் பாதிக்கப்படுகின்றனர், கஷ்டப்படுகின்றனர். மாணவர்கள் முன்னேற வேண்டும். இளைஞர்களுக்கு நல்லது செய்கிறார் இளைய தளபதி விஜய். இளைய இளைஞர்களுக்கு உதவி செய்கிறார். படிப்பு கல்விக்கும் கடன் உதவி ஏகப்பட்ட உதவி செய்து தமிழக மக்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபடுகிறார் இளைய தளபதி விஜய் அவர்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல்.